வணக்கம். வரப்பு பயிரோட நன்மை தீமைகள், அதாவது கவர் கிராப்போட நன்மை தீமைகள், அதுக்கடுத்து இன்டர் கிராப் பயிரோட நன்மை தீமைகள், எந்தெந்த பயிரோட எந்த பயிரை வந்து ஊடு பயிராக பயிர் செய்யக்கூடாது, ஊடு பயிராக பயிர் செஞ்சோம்னா என்ன எஃபெக்ட் வந்து அதாவது தீமைகள் வந்து ஆகும் அப்படின்னு அதை பற்றியும் முழு விவரம் வந்து உள்ளே வந்து கொடுத்துருக்கேன். நான் பேசுகிற ஆடியோவை காட்டிலும் உள்ளே இருக்க மெசேஜை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இனி நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பேசுகிற ஆடியோ பெரிய வீடியோவை போச்சுன்னா அதிகமாக வந்து மக்கள் விரும்பி கேட்க மாட்றாங்க. அதனால தான் ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். கவர் கிராப் அதாவது வரப்பு பயிராக பயிர் செய்கிறதுல என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். மொதல் மண்ணில் கார்பன் நைட்ரஜன் நிலைநிறுத்துறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி பருப்பு வகைகள் பயிர், அதாவது லெகிம் வகைகள் பயிர் செய்யும் போது வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்துறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் நன்மை செய்யும் பூச்சிகளை அதிகரிக்கிற நம்ம பண்ணைக்கு அதிகரிக்கிறதுக்கு, அதாவது கவர்ந்து இழுக்கிறதுக்காக இந்த வரப்பு பயிரை வந்து பயிர் செய்யலாம். அதாவது எப்படின்னா சூரியகாந்தி வகைகள், சூரியகாந்தினா சூரியகாந்தியே மட்டும் கிடையாது, சாமந்தி பூ மட்டும் கிடையாது, மேரிகோல்டு மட்டும் இல்லை, சில மஞ்சள் கலர் பூக்கும் மரப்பயிர் அது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. நான் பண்ணைக்கு சென்ற பிறகு அதை வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன். அது வந்து வெட்டி வெட்டி வச்சோம்னா அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். இப்போ சூரியகாந்தியெல்லாம் சொன்னோம்னா அது குறிப்பிட்ட பருவத்துக்கு மட்டுமே நன்றாக வளர்ச்சி வந்து வரும். அதிகமாக வெப்பத்தை வந்து விரும்பி வாங்காது. அதே மாதிரி அதிகமாக மழையையும் விரும்பி வாங்காது. அதனால் எல்லா நேரத்துலையும் வளர்கிற ஒரு சில அதாவது பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும் சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த பயிர்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு பயிர் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. அது நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்றேன் இடையில வந்து. அதுக்கடுத்து வேறு எதுக்காகனா தீமை செய்யும் பூச்சிகளை வரப்புலேயே அழிக்கிறக்கா. இப்போ உதாரணத்துக்கு ஆமணக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆமணக்கு கீழே வந்து இலை கீழே வந்து அந்த தீமை செய்யும் பூச்சிகள் வந்து அந்த இலை கீழே வந்து இருக்கும். அந்த பூச்சியை நான் ஃபோட்டோ எடுத்து கூட பிற்காலத்தில் வந்து இணைக்கிறேன். அது வந்த உடனே அந்த இலையை வந்து உடச்சி நம்ம ஆடுகளுக்கு கொடுப்போம். ஆடுகளுக்கு கொடுக்கறதுனால அது வந்து ஆடுகளுக்கு கொடுத்தோம்னா கட்டாயம் வந்து அது வந்து வயிறு பிரச்சனையே வரும். பட் ஆடுகளுக்கு கொடுக்கறது அல்லது உடச்சி கொண்டு போய் வெளியே கொண்டு போய் போடுறது, அப்படி போடுறதுனாலையும் நம்ம பயிர்களை வந்து பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறதுக்காக அந்த பயிர் வைக்கலாம். அதுக்கடுத்து சோளப்பயிர் பயின்றதுனாலையும் பூச்சிகளை கவர்ந்து இழுக்குது. அதுக்கடுத்து கார்பன் நைட்ரஜனை நிலைநிறுத்துறதுக்கு, அதாவது இப்போ வரப்பு பயிரை வந்து பயிர் செய்யும்போது வந்து சோளம் பயிர் செஞ்சு முடித்த பிறகு அதை அப்படியே மடக்கி அதாவது பிடுங்கி சோளத்தை நம்ம விதையை வந்து நான் அறுவடை செஞ்சுட்டு மற்றவங்களை வந்து பிடுங்கி அப்படியே கீழே போடுவோம். அது வந்து அப்படியே மக்கி மண்ணில் CN அதாவது கார்பன் நைட்ரஜன் மண்ணில் கார்பன் கண்டனை வந்து அதிகப்படுத்துறதுல அது முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் மண் அரிப்பை தடுக்கிறதுக்கு முக்கிய பங்கு, அதாவது ஆமணக்கு, சோளம் வகைகள், பெரிய பெரிய வேர் அமைப்பு உள்ள வகைகள் வந்து மண் அரிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய பங்கு இருக்குது. மண் அரிப்பை ஏற்படுறதுனால நம்ம ஏற்கனவே மண்ணில் நிலத்தில் கொடுத்துருக்க நம்ம இடுபொருள்கள், அதாவது மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம், தொழு உரங்கள் வந்து வெளியே அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு உறுதுணையாக வந்து இருக்குது. இது வந்து நன்மைகள். இது மட்டும் இல்லாமல் கவர் கிராப் பண்ணும்போது என்ன தீமைகள், அதாவது என்ன தீமைனா என்ன தொந்தரவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ பயிர் வகைகள் பயிர் வந்து பயிர் செஞ்சோம்னா, இப்போ உளுந்து, தட்டைப்பயிறு இந்த மாதிரி பயிர் வகைகள் பயிர் செஞ்சோம்னா அது சுமார் 70 நாள்லேருந்து 100 நாள், 110 நாளில் அறுவடை அடைஞ்சிரும். அதாவது தட்டைப்பயிர் வந்து 100 110 நாள் வரையில் வரும். உளுந்து, பச்சை பயிறு இதெல்லாம் ஒரு 70லேருந்து 80 நாளைக்குள்ளே அறுவடை ஆயிரும். அறுவடை ஆயிடுச்சுன்னா நம்ம மெயின் கிராப் வந்து சுமார் 6 மாதம் மெயின் கிராப்பாக வந்து வச்சுருந்தோம்னா அப்போ வந்து இது முன்னாடியே முடிஞ்சிரும். முடிஞ்சிருச்சுன்னா இது விதைகளை சேகரிக்கவும் விதைகளை தனியாக நடவு செய்கிறதுக்காகவும் தனியாக ஒரு மேன் பவரை வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது நேரம் வந்து நம்ம பண்ணையில் வேலை செய்கிறவங்க நேரங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. அதுதான் முக்கியமானது. பட் நமக்கு வந்து மெயினாக வந்து நமக்கு பெனிஃபிட்டு தான் ரொம்ப இருக்குது. அதாவது பூச்சிகளையே ரொம்ப அதிகமாக வந்து கவர்ந்து இழுத்து வச்சுக்கிறது மெயின் கிராப். அதாவது மெயின் கிராப்புக்கு வர்ற பூச்சிகள்லாம் இந்த தடுப்பு கிராப், தடுப்பு பயிர். அதே மாதிரி தடுப்பு பயிர் வந்து வரப்பு பயிர் வந்து ஒரே வகை பயிர்களை பயிர் செய்யாமல், இப்போ ஆமணக்கு மட்டுமே பயிர் செய்யாமல் ஆமணக்கு அதாவது ஒரு வித்தலை தாவரம், இரு வித்தலை, அதாவது லெகும், அதே மாதிரி கிராஸ் வகைகள், இந்த மாதிரி ஒரு 2 வகைகள் 3 வகைகள் அப்படி பயிர் செய்கிறது மிக சிறப்பு. எங்கள் மானாவாரி நிலங்கள்லாம் பண்டைய காலத்தில் வந்து எப்படி பயிர் செய்யோம்னா, மானாவாரி சோளம் ஒரு வரிசையாகவும் அதே மாதிரி துவரை ஒரு வரிசையாகவும் பயிர் செய்வோம். அதுவும் என்ட்ரன்ஸ்லாம் பார்த்தோம்னா அதிகமாகவே சோளங்கள் வந்து போட்டிருப்போம். சோள வகைகள் சுமார் 2 அடி 3 அடிக்கெல்லாம் வரிசையாக வந்து போட்டு வச்சுருப்போம். வெளியிருந்து வர்ற ஆள்கள் உள்ள, அதாவது உள்ளே நடந்து வர மாதிரி இருக்காகவும், வெளியிருந்து வர்ற பூச்சிகளை கவர்ந்து அந்த இதுக்காகவும், அதே இது அந்த புல்லை வந்து சோள வகைகளை வந்து மாடுகளுக்கு தீவனமாகவும் அறுத்து வந்து போட்டுக்கிறோம். இந்த மல்டி பர்பஸுக்காக பயன்படுத்துவோம். இது வந்து பண்டைய காலத்தில் பழைய காலத்தில் வந்து இந்த முறையை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதுக்கடுத்து வேறு என்ன, அதாவது இன்டர் கிராப்பை எது எது பயிர் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பூச்சிகளை கவர்ந்திருக்கிறதுக்காக தான் இந்த சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த அதை வெள்ளரி, வெள்ளரி பூவும் சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்தது. அதுபோக நம்ம பூசணிக்காய், பூசணியை மஞ்சள் கலராக இருக்க இலை, அதாவது சூரியகாந்தி. அதே மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு பயிரும் ஒவ்வொரு சீசனில் தான் பூச்சிகளை அதிகமாக வந்து கவர்ந்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆமணக்கு செடி வச்சு ஆமணக்கு செடியை எடுத்துக்கிறோமே, ஆமணக்கு செடி எல்லா சீசன்லேயும் வந்து பூச்சிகளை அதிகமாக கவர்ந்துருக்கா. பூச்சி தீமை செய்யும் பூச்சிகளை வந்து இந்த பருவத்தில், அதாவது ஜனவரியிலேருந்து அந்த மார்ச் வரையிலும் அதிகமாக வந்து அந்த ஆமணக்கு செடியில் வந்து அதிகமாக வந்து பூச்சிகளை வந்து கவர்ந்திருக்கும். பூச்சிகளுனால அதிகமாக வந்து சேதமாகும். அதனால் இந்த பருவத்தில் வந்து பயிர் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய பயிர் வந்து சொல்லலாம். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பயிர் பயிர் செய்கிறது நல்லது.
இப்போ எள்ளு பயிர் வச்சோம்னா எள்ளு பயிர் வந்து அதிக வெப்பநிலை இருக்கிற நேரம் ஓகே. அதிக மழை இருக்கும்போது நம்ம பயிர் செஞ்சோம்னா நம்ம வரப்பு பயிராக பயிர் செஞ்சதே அழிஞ்சு போயிடும். அதாவது மழையினால் சேதம் அடைஞ்சிரும். அதனால் வெயில் அடிக்கிற நேரத்தில் பயிர் செய்கிற பயிர்கள் வேறை, அதே மாதிரி குளிர்காலத்தில் பயிர் செய்கிற பயிர்கள் வேறை, அதே மாதிரி மழை காலத்தில் பயிர் செய்கிற பயிர்கள் வேறை. இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்லலாம். கிராஸ் வகைகள் வந்து மேட்டு பகுதியில் வந்து அதிகமாக வந்து வரப்பு பயிராக வந்து இந்த அதாவது சம்பா பட்டமும் பின் சம்பா பட்டத்துலேயும் பயிர் செய்யலாம். அது எந்தெந்த பயிரோட எந்த பயிர் வந்து கலப்பு பயிராக பயிர் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கத்திரிக்காய் செடியோட எள்ளு செடி வந்து பயிர் செய்யக்கூடாது, தக்காளி செடியோட கடலை செடியை வந்து பயிர் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் இந்த இந்த மாதிரி பயிர் அதாவது கலப்பு பயிராக வந்து பயிர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பயிரோட கலப்பு பயிராக நன்றாக செஞ்சோம்னா நன்றாக சிறப்பாக இருக்கும்னு பார்த்தோம்னா, காட்டன், அதாவது நம்ம பருத்தியில் பச்சை பயிறு, உளுந்து இதெல்லாம் பயிர் செஞ்சுட்டு அங்கே இங்கே வந்து நம்ம மேரிகோல்டும் சோளமும் பயிர் செய்கிறது. இதை காட்டில் ரொம்ப முக்கியமானது சோளம் வந்து இப்போ உள்ள, அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பயிர் செய்கிற, நான் மக்காச்சோளத்தை நான் சொல்லவே இல்லை. மக்காச்சோளத்தை ஊடு பயிராக நான் பயிர் செய்கிறதுக்கு நான் ரெஃபர் பண்ணவே மாட்டேன். நானும் பயிர் செய்ய மாட்டேன். ஏற்கனவே பயிர் செஞ்ச அனுபவம் இருக்குது. அதனால் நாட்டு சோளத்தை, அதாவது ஒன்று வெள்ளைச்சோளமாவோ அல்லது இருங்கு சோளமாவோ இந்த மாதிரி செங்கட்டான் சோளம் இந்த வகைகளை நான் வந்து வரப்பு பயிராகவோ அல்லது ஊடு பயிராகவோ கவர் கிராப்போ அந்த மாதிரி பயிர் செய்கிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா மக்காச்சோளத்தில் வந்து அதிகமாக வந்து படைப்புழு வரும். அந்த புழுவால் வந்து, அதாவது அது விதை நட்டாலே விதையிலிருந்தே வந்துடும், மண்ணிலிருந்தே வந்துடும். அதனால் வந்து மற்ற பயிரை வந்து மொத்தமாக வந்து சேதமடைஞ்சிரும். அதனால் நான் மக்காச்சோளத்தை நான் சொல்லவே இல்லை. அதை ஒன்று பார்த்துக்கிறோம். நம்ம அதாவது பருத்தி வகைகள் பயிர் செய்யும்போது வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மேரிகோல்டும் சோள வகைகளும், அதுக்கடுத்து எள்ளு அங்கங்கே எள்ளு வகைகளும், எள்ளு எந்த குஜராத்து, மகாராஷ்டிரா இங்கே வந்து கவர் கிராப்பாகவும் வரப்பு பயிராகவும் பயிர் செய்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அதே மாதிரி சுண்டல் வகைகள் பயிர் செஞ்சோம்னா நம்ம கொண்ட கடலைன்னு சொல்ல சுண்டலுக்கு மேரிகோல்டு வந்து பயிர் செய்யலாம். அதே மாதிரி தக்காளி வகைகளுக்கு மேரிகோல்டும் முட்டைக்கோசும் பயிர் செய்யலாம். கத்திரிக்கு வந்து வரப்பு பயிராக பயிர் செய்கிறது கொத்தமல்லியும் வெந்தயமும் பயிர் செய்யலாம். கடலைக்கு வந்து இப்போ கடலைக்கு வந்து நம்ம அதுவும் லெகியூம் வகைதே, பட் துவரையை பயிர் செய்கிறது மிக சிறப்பு அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. சூரியகாந்திக்கு வந்து ஏன்னா மற்றதுக்கு தான் அதாவது சூரியகாந்தியை வந்து கவர் கிராப்பை பண்ணுவாங்க. ஏன்னா சூரியகாந்தி என்ன கவர் கிராப்பை பண்ணலாம்னா பருத்தி வகைகள், பருத்தி வகைகளும் மேரிகோல்டும் பயிர் செய்கிறதுனால அதாவது பயிர்களை பூச்சிகளை அதிகமாக வந்து கவர்ந்து இழுத்து மண்ணில் கார்பன் நைட்ரஜன் மற்றும் மண்ணில் கரிமச்சத்துக்களை அதிகப்படுத்துறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுதானிய வகைகளை வந்து எந்த நேரத்தில் வந்து பயிர் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்கியமானது ஆடி மாதம் பயிர் செய்யலாம், ஆவணியில் பயிர் செய்யலாம், ஏன் புரட்டாசி அதாவது கார்த்திகை வரையில் கூட பயிர் செய்யலாம். கார்த்திகையில் பண்ணக்கூடாது, அதுக்கு முன்னாடி வரையிலும் பண்ணலாம். அதற்கு அடுத்து பனிக்காலத்தில் பண்ணோம்னா, பனி முடிஞ்ச பிறகு பண்ணோம்னா மகசூல் இழப்பும், அதுபோக இலையில் வந்து ஒரு விதமான நோயும் வருது. அந்த நோயை வந்து நான் கடைசியில் வந்து இணைச்சிருக்கேன், அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெயில் அதிகமாக அடிக்கிற போது வந்து ஒரு சில சிறுதானிய வகைகளும் பயிர் செய்யக்கூடாது. அதுக்கு உதாரணம் வந்து என்னுடைய நண்பர் வந்து போன வருடம் வந்து ஒரு பண்ணார் சிறுதானியம். அதில் வந்து அதிகமாக வந்து மகசூல் மிக மிக குறைவாக வந்து வந்துச்சு. அதாவது மழை காலத்தில் சம்பா பட்டத்தில் பயிர் செய்வதை காட்டிலும் 3ல் 1 மடங்கு கூட அந்த அளவுக்கு சிறுதானியம் மகசூல் வந்து வரல. அந்த அளவுக்கு இடுபொருள் கொடுத்துமே வெயிலோட தாக்கத்தினால அதாவது மகரந்த சேர்க்கை அதிகமாக வந்து நடக்கலை, வெயில் அதிக தாக்கத்தினால. அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு வித்தலை இரு வித்தலை தாவரம் எல்லாமே கலந்து பயிர் செய்யும்போது வந்து